இப்போ ரீசெண்டாக ஒரு சில நியூஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு சார், அதாவது ஸ்கூலில் வந்து பிடி மாஸ்டராக இருக்கக்கூடியவங்க வெளியே இருந்து வந்து கேம்ப் மாதிரி பிள்ளைங்களுக்கு நடத்தி அதில் ஒரு பிள்ளைய வந்து அவங்க வந்து தப்பாக யூஸ் பண்ணி அதுக்கு வந்து அந்த ஸ்கூலே உடந்தையா இருக்குது. இதே மாதிரி கன்னியாகுமரியிலே ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுவும் வந்து திருமணமாகாத அந்த ஒரு பையன்தான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஸ்கூலில் வந்து பிடி சாராக இருந்திருக்காரு. அவர் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒழுக்கத்தை, அதாவது டயட் சொல்லி கொடுக்குறோம், எக்ஸசைஸ் பண்ணி கொடுக்குறோம், அதனால உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னு சொல்லி பெற்றோருடைய நம்பரை வாங்கி பெற்றோரையே வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர், 1-2 பேர் இல்லை, கிட்டத்தட்ட நிறைய பேரை யூஸ் பண்ணி அவங்க கிட்ட வந்து வீடியோலாம் எடுத்து அவங்கள வந்து அரை நிர்வாணத்தோட வீடியோ அனுப்ப சொல்லி பேரண்ட்ஸும் வந்து அந்த சின்ன வயசா இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து அதுக்கு அந்த பேச்சுல மயங்கி அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து திருமணமாகாத வாலிபர்கள் வந்து வேலைக்கு சேர்ந்து பிள்ளைங்களை வந்து தப்பா மிஸ்யூஸ் பண்றது, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த தேவையில்லாத வீடியோக்கள் பாக்குறது. அதை பாக்குறதுனால எப்படி ஏதாவது ஒரு வழியில நம்ம ஏதாவது இந்த மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலயே இந்த மாதிரி ஸ்கூல்களை வந்து மெயினா செலக்ட் பண்றாங்க. இன்னொரு இடத்துல வந்து ஸ்கூல்ல ஆயாவா, அதாவது சமைக்கிற ஒரு ஆள் வந்து சின்ன குழந்தைங்க கிட்ட வந்து தப்பா நடந்திருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட வாலிபர்கள், அதாவது வெளியில மட்டும் இல்லாம ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களை நம்பி படிக்க அனுப்புறாங்க, அந்த இடங்கள்லயும் திருமணமாகாத வாலிபர்கள் அந்த பிள்ளைங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ற காரியங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நீங்கி போகணும். அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு திருமணம் ஆகாதவர்களை வேலைக்கு சேர்க்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து கலெக்ட் பண்ணி அவங்க எப்படிப்பட்டவங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவங்கள வேலையில அமர்த்தணும். இந்த காரியத்துக்காக ஸ்டீபன் பிரதர் ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்பா, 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 நன்றி ராஜா.
மகிமையான தெய்வமே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, ஸ்தோத்திரம் அப்பா.
அப்பா ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா, ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த வேளையில அப்பா கொடுக்கப்பட்ட ஜெப குறிப்புக்காக உம்முடைய பாதத்துல பணிகிறோங்க கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
அப்பா தகப்பன பள்ளிகளில, தகப்பன கல்லூரிகளில அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இப்படிப்பட்ட இச்சையின் காரியங்கள் நடைபெறாதபடிக்கு ஐயா அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தகப்பன அப்பா ஆசிரியர்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நல்ல ஞானத்தை நீங்க தரப்போகிறதற்காக நன்றிப்பா, ஸ்தோத்திர தகப்பனப்பா. தன்னிடத்தில் படிக்கிற பிள்ளைகளை தகப்பனப்பா தன்னுடைய பிள்ளைகளாக அந்த தகப்பனை பாவிக்கத்தக்கதான ஒரு இருதயத்தையோ ஒரு கண்ணோட்டத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் நீங்க தாங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திர கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்பா, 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 ஸ்தோத்திரம்பா.
எந்த ஒரு பிள்ளைகளையும் இச்சையாக பார்க்காதபடிக்கு ஸ்தோத்திர தன்னுடைய பிள்ளையாக அந்த தகப்பனை பார்க்க நீங்க கிருபை தாங்க, அப்பேற்பட்ட ஒரு பார்வையை தாங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர கர்த்தாவே.
ஆமென்,
அப்பா இப்பேற்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஆசிரியர்கள் மனம் திரும்பணும் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஐயா.
ஆமென்.
இது பாவம் என்று உணரணும் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரப்பா, ரிம்பலபலபா, நன்றி ராஜா.
அப்பா பிள்ளைகள் எல்லா காரியத்திலும் ஞானமாய் நடந்து கொள்ள நீங்க உதவி செய்யுங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஏசப்பா, அபிஷேகம் செய்யுங்கப்பா, அபிஷேகம் செய்யுங்க ராஜா.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திர தகப்பன அப்பா கல்லூரிகளை நடத்துகிற தகப்பன பள்ளிகளை நடத்துகிற அந்த நிறுவனத்திற்கு நல்ல ஞானத்தை தாங்கப்பா, ஸ்தோத்திர.
ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா. ஆமென், ஆமென், ஆமென் ராஜா.
பிள்ளைகளுடைய பாதுகாப்பை அவர்கள் உறுதி செய்யத்தக்கதாய் அப்பா எல்லாவற்றையும் கவனிக்கத்தக்கதாய் ஸ்தோத்திர நல்ல ஒரு ஞானமுள்ள நிர்வாகமாய் அப்பா ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய தகப்பன் அப்பா ஸ்தோத்திர வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிற நிர்வாகங்களாய் ஸ்தோத்திரம் தேவனாகிய கர்த்தர் நீர் மாறச் செய்ய போவதற்காக நன்றி கர்த்தாவே.
நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்ப்பா.
இனிமேல் எந்த பிள்ளைகள் தகப்பனப்பா ஸ்தோத்திர தகப்பன் இது போல தகப்பனப்பா கொடுமைக்கு உள்ளானார்கள் நாங்கள் கேட்காதபடி என் தேவன் எங்க தேசம் முழுவதுமா தகப்பன் இருக்கிற பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாவற்றையும் தகப்பன என் தேவன் பரிசுத்தப்படுத்த போவதற்காக நன்றி கர்த்தாவே. அது வேலை செய்கிற ஆசிரியர்கள் உங்க கரத்துல கொடுக்கிற கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்ப்பா.
ஸ்தோத்திரம் ஐயா.
ஆமென் அப்பா.
அவர் நல்ல ஞானத்தை தாங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திர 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 கர்த்தாவே. தவறான எண்ணங்களை எடுத்து போட்டு அப்பா உன் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில உண்மையா இருக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்.
தவறான காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தயவாய் மனம் திரும்ப செய்யுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென் ஆமென் அப்பா.
ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்னுமா தகப்பனே அநேக பேர் தகப்பனப்பா பிள்ளைகள் சொல்லப்படாம கூட பேர்பட்ட காரியங்களை மாட்டிக்கொண்டு தவிக்கிறது உண்டுப்பா. என் தேவன் அந்த பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கலமா இருக்க போறதற்காக நன்றிப்பா. ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம் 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 ராஜா.
உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவன் அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலையா எங்க தேசத்திற்கு நீங்க தரப்போகிறதற்காக நன்றிப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். எங்க தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வாங்கப்பா. இனிமேல் இது போல காரியங்கள் நடந்து நாங்கள் கேள்விப்படாதபடிக்கு என் தேவன் அற்புதமாய் ஒரு காரியத்தை நீங்க செய்ய போகிறதற்காக நன்றி கர்த்தாவே.
நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாருக்கும் நல்ல ஞானத்தை தாங்க அப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரம். தவறு என்று உணர்ந்து தகப்பனை கண்டித்து உணர்த்துகிற பிள்ளைகளாய் என் தேவனை நடக்க நீங்க உதவி செய்யுங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென் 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 அப்பா.
என் தேவன் பரம தகப்பன் தகப்பன் எல்லாவற்றையும் கேட்டு அதன்படி நீர் செய்ய போகிறதற்காக நன்றிப்பா.
தேவனே நடத்துங்கப்பா.
உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்ப்பா.
தவறான பார்வைகள், தவறான தகப்பன எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா.
உமக்கு ஸ்தோத்திரங்க. எல்லாவற்றையும் பரிசுத்தமாய் மாற்றுங்க அப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம். பார்க்கிறவைகள் தகப்பன் உமக்கு பிரியமாய் பார்க்கவும், சிந்திக்கிற காரியங்கள் உமக்கு பிரியமாய் சிந்திக்கிறோம் தக்கதாய் என் தேவன் மாற்ற போகிறதற்காக நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
நீ உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் அப்பா, நீங்க நடத்துங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் தேவ தயவாய் நடத்த போறதற்காக நன்றி. எங்களை தாழ்த்துற உரிமையாக்குகிறோம். மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம்.